இப்போ நம்ம சாஸ்திரங்களில் வந்து ரெண்டு டெர்மினாலஜியை யூஸ் பண்ணுவோம். மனோலயம், மனோநாசம் சொல்லி ரெண்டு டெர்மினாலஜி. மனோலயம்னா என்ன, மனோநாசம்னா என்ன? இப்போ நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியே வாரோம், ஏத்தாப்புல நம்முடைய நண்பர் வாரார். நண்பரை வந்து நம்ம நண்பர்னுட்டு புரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம ஹலோ எப்படி இருக்கீங்கன்னு கேட்போம். அவர் யாருன்னே நமக்கு புரியலைன்னா நம்ம அவர் கேட்கவே மாட்டோம். அவர் நம்மகிட்ட கோவப்பட்டீங்கன்னா கட்டி எட்டி பார்க்காம போகிறான்னு சொல்லி நம்மகிட்ட சண்டைக்கு வருவார். அப்போ உண்மையிலேயே நண்பரை நாம் நண்பர்னுட்டு புரிஞ்சுக்கிட்டுறதுன்னா என்ன? இப்போ நம்ம வந்து நம்ம நாக்கு இருக்குது, இந்த நாக்குக்கு ஏதாவது சுவை உணர்வு இருக்குமான்னு சொன்னால் எந்த நீங்கள் நாக்குக்கு எந்த சுவையும் காட்டாது. எந்த சுவையும் காட்டாமல் அது அப்படி சைலண்டாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு இனிப்பை போட்டிங்கன்னா இனிப்பை காட்டும், கசப்பை போட்டிங்கன்னா கசப்பு காட்டும். இப்போ இனிப்பையும் கசப்பையும் காட்டுறதுன்னா என்னன்னு சொன்னால் அந்த நாக்கே வந்து இனிப்பாக மாறிடும், நாக்கே கசப்பாக மாறிடும். காட்டி தான் என்னன்னு சொன்னால் நாம் வந்து ஒரு பொருளினுடைய சுவையை நம்ம கண்டுபிடிக்கும். சிலவங்களுக்கு நம்ம உடல் சுவையினமாக இருக்குது, நீங்கள் இனிப்பை போட்டால் கூட கசப்பாக தான் தெரியும். அப்போ நாம் வந்து எனக்கு நமக்கு நம்ம நாக்கினுடைய சுவை மட்டும்தான் நமக்கு தெரியும். உண்மையில் இந்த பொருளுடைய சுவை நமக்கு தெரியாது. அந்த பொருளால் நம்ம நாக்கு என்ன தன்மாற்றம் அடையுதோ அது மட்டும் தான் நமக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம வந்து இப்போ இதே மாதிரி தான் எல்லாமே நடந்துருக்கு. இப்போ நம்ம நண்பரை பார்க்குறோம். நண்பரை பார்க்கும் பொழுது உண்மை நீங்கள் கண்ணை மூடிட்டீங்கன்னா எதுவுமே தெரியாது. கண்ணை திறந்தீங்கன்னா உங்கள் பார்வையினால் நண்பருடைய உருவம் தருது. அந்த உருவம் வந்து உங்களுக்குள்ள என்டர் பண்ணுது. என்டர் பண்ணணும்னா அங்கே வந்து நீங்கள் வந்து உங்கள் மெமரியை வச்சு அதுக்கு நம்ம நண்பர் தான் சொல்லி ஐடென்டிஃபை பண்ணுது. ஒரு தன்மாற்றம் அடையுது. எல்லாமே வந்து ஒரு தாட்டாக மாறுது. ஒரு நண்பருங்கிறது ஒரு தாட்டாக மாறுது, நண்பருங்கிற ஒரு தாட்டாக மாறுது. அது தாட்டாக மாறினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் நண்பரை நண்பர்னேட்டே ஐடென்டிஃபை பண்ணுறது. அப்படி அந்த மாதிரி ஒரு தன்மாற்றம் அடையலைன்னு சொன்னால் உங்களுக்கு எதுவுமே புரியாது. உண்மையிலே நீங்கள் வெளியே எதை பார்த்தாலுமே உங்களையா மாற்றிக்கிடுறீங்க, ஒரு தன்மயமாக மாற்றிக்கிடுறீங்க. ஒரு நண்பரை பார்க்கும் பொழுது நண்பரை உங்கள் மயமாக மாற்றி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு உங்கள் மனசே வந்து ஒரு வினாடி வந்து நண்பராக வடிவெடுக்குது. அதுதான் நம்ம தாட்டாக மாறுறதுங்கிறது. உங்கள் மனசே ஒரு நண்பராக வடிவெடுக்கிறதுக்கு பேர் தான் தாட்டாக மாறு. இதுக்கு வந்து சாஸ்திரங்கள் என்ன பேர் கொடுக்குன்னு சொன்னால் மனோலயம்னு சொல்லி. மனசு வந்து ஒரு வடிவத்தை எடுக்கிறதுக்கு பேர் மனோலயம்.